குழுமத்திலே பணியாற்றுகின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன் முதலில் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் கே எம் ரெட்டி அவர்கள் நான் அவரை முதலில் சந்திக்கின்ற ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய மருத்துவர் ஐயாவுடன் நான் சென்று அப்பொழுது ஐயாவிற்கு பரிசோதனை அதாவது செக்அப் முப்பத்தைந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு விஜயா மருத்துவமனையில் அவரை பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் சாதாரணமா கிடைக்காது இரண்டு நாட்களுக்கு முன்பு அப்படி போனாலும் அவ்வளோ பெரிய கியூ நிற்கும் எல்லாம் ஞாபகம் இருக்கு கார்ல உட்காந்துட்டு போய் பாப்பாரு மிகச்சிறந்த ஒரு இதே நிபுணர் மேல் நல்ல ஒரு மனிதர் அவரை பற்றி சொல்லியிருந்தார் இன்றும் எண்பத்தி எழுபத்தி ஒன்பது வயதிலும் பதினான்கு மணி நேரம் பணியாற்றுகின்ற பணியாற்றுவது நான் சொல்ல மாட்டேன் சேவை செய்கின்ற ஒரு மாமனிதர் நம்முடைய மருத்துவர் கே ரெட்டி அவர்கள் அப்பொழுது அவர் சொன்னது போன்று ரயில்வே மருத்துவமனை ரயில்வே ஹாஸ்பிட்டல் வேற எங்கேயுமே இந்த ஹார்ட் ப்ராப்ளம் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் எங்கேயுமே இல்லப்போ அது நல்ல ஒரு டீம் இது போன்ற ஒரு குழு டீம் என்பது ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு முறை தான் அமையும் இது சாதாரணமா அமைஞ்சதா இருக்கு அவர் சொன்னதெல்லாம் டாக்டர் கிரிநாத் டாக்டர் கேஎம் எம் டாக்டர் டி ஜே செரியன் டாக்டர் பாலகிருஷ்ணன்ல இருந்து டாக்டர் கே என் ரெட்டியில இருந்து அங்க இருந்து பிறகு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில டாக்டர் கிரிநாத் அவர்கள் டாக்டர் கே எம் செரியன் அப்போலோ வச்சிருந்தார்கள் டாக்டர் கேஎம் கே என் ரெட்டி அவர்கள் விஜயா ஹாஸ்பிட்டல் அப்புறம் டிஜே ஜே செரியன் அவர்கள் அங்கு அவர் தனியாக ஒரு மருத்துவமனையை தொடங்கினார் இப்படியெல்லாம் ஒவ்வொரு திசையிலே மிக சேவை அவர் சேவை செய்வது மட்டும் கிடையாது அவர்களுக்கு கீழே நபர்களை மருத்துவர்களை தொடர்ச்சியாக உருவாக்கிய பெருமை நம்முடைய மருத்துவர் கே என் ரெட்டி போன்றவர்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட ஒருவர் தான் நம்முடைய மகேந்திர சேகர் அவர்கள் டாக்டர் மகேந்திர சேகர் அவர்கள் மருத்துவர் கே என் ரெட்டி அவர்களிடம் பணியாற்றவில்லை என்றால் எனக்கு பேசினார்கள் நம்முடைய பூபதி அவர்கள் போன்று மருத்துவமனையில் அரசு மருத்துவமனையில் இருந்திருக்கலாம் இன்று அவருடைய ட்ரைனிங் மகேந்திர சேகர் அவர்களுக்கு குரு கே என் ரெட்டி அவர்கள் அப்படிப்பட்ட மருத்துவர் கே என் ரெட்டி அவர்கள் சார் ஆர் வெரி வெரி தேங்க்ஃபுல் ஃபார் யார் சர்வீஸ் டு महेन्द्र वर्क योजना प्लेना मधर पर मधु मधुरे இல்ல இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் திருநெல்வேலி இல்ல கொஞ்சம் நல்ல வசதியா இருக்கணும்னா கோயம்புத்தூர் இல்ல இல்ல ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அப்படியே இருக்கணும் நல்லாவே இருக்கணும் சென்னை இதுதான் இங்க சிவகாசிக்கு வந்து நீங்க எல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்க சிவகாசி மட்டும் ஏன் அப்படி சொல்றேன்னா இன்னைக்கு இருக்கிற சூழல் தொற்றா நோய்கள் இருக்கின்ற பிரச்சனை சாதாரண பிரச்சனை கிடையாது இந்தியா வளர்ந்து ஒரு மாதிரி வளர்ச்சி அடைந்திருக்கிறது தொற்று நோய் தொற்றா நோய் ஒரு காலத்துல நமக்கு போலியோ அதுக்கப்புறம் வந்து மலேரியா இதெல்லாம் குறைஞ்சுட்டு நிறைய குறைஞ்சி போச்சு போலியோ இல்லை இன்னைக்கு இப்படி தொற்று நோய் எல்லாமே இப்ப பரவாயில்ல இப்போ அங்கே கொஞ்சம் டெங்கு அதை தான் இருக்கு ஆனால் தொற்றா நோய் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணுல தான் தொற்று நோய் மூணுல ரெண்டு தொற்றா நோய் இருதய நோய் மனநல நோய் நீரிழிவு நோய் சிறுநீரக பிரச்சனை இது போன்றெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கிறது அதுல தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இப்ப இந்த உடல் பருமன் இதெல்லாம் காரணம் இப்ப பார்த்தா அன்னைக்கு பார்த்தா பதினெட்டு வயது பையனுக்கு இருதய மாரடைப்பு பதினெட்டு வயது இறந்து போயிட்டான் அது நினைச்சோட பார்க்க முடியாது இருபத்தி ரெண்டு வயது ஒரு பெண் மாரடைப்பால் காலமானார் செய்தியெல்லாம் பார்த்து ஜிம்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறான் ஜிம் ஜம் ஒரே நல்ல உடம்பு இருவத்தி நாலு வயசு ஜிம்ல வேலை செஞ்சே இருந்தது கல்யாணத்துல இருபத்தோரு வயசு டான்ஸ் அப்படியே அப்போ இதெல்லாம் நம்ம அடுத்து வந்துடுச்சு வரும் நம்ம எதிர்பார்த்தோம் வந்துருச்சு இப்ப இருக்கு அப்ப என்ன அதுக்கு என்ன தீர்வு ரெண்டு தீர்வு ஒண்ணு அதை தடுக்கணும் அது அரசாங்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி சில கட்டுப்பாடுகள் எல்லாம் கொண்டு வரணும் அடுத்தது நம்ம சுய கட்டுப்பாடு அதுக்கப்புறம் ஆனாலும் அப்படி நடந்தால் என்ன அடுத்து வாட் நெக்ஸ்ட் நம்முடைய மகேந்திர சேகர் அவர்கள் இல்லைன்னா இங்க இருந்து எங்க கொண்டு போனோம் மதுரைக்கு போனோம் இல்ல திருநெல்வேலி கொண்டு தெற்க போனோம் இல்லை வடக்கு போனோம் ஆனா இங்க நீங்க எங்கயும் போ தேவையில்ல நேரம் இங்க வந்தா போவதும் உங்களை உயிரை காப்பாத்த இப்போ ஹாஸ்பிட்டல்ல அவ்வளோ கருவிகள் இருக்கு சிறந்த கருவிகள்

அங்கீகாரம் இல்லாத மருத்துவத்துறையில அங்கீகாரம் இல்லாத பணியாற்றுகின்றவர்கள் யாரு செவிலியர்கள் தான் அங்கீகாரமே கிடைக்காத அவர்களுக்கு டாக்டர் பத்து மணிக்கு பொதுவாக அங்கே சொல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பத்து மணிக்கு வருவார் டாக்டர் வந்துட்டு ரெண்டு மணிக்கு எல்லாம் போயிடுவாரு ஆனா இவங்க ஏழு மணில இருந்து வந்து எல்லாம் பார்த்து தொடச்சி கிடிச்சு தையல் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி இது எல்லாம் போட்டு ஊசி போட்டு மந்திரம் கொடுத்து மாத்திரை எழுதி ரெண்டு எல்லாம் போட்டுக்கிட்டு டாக்டர் வந்து பார்த்துதான் நல்லா இருக்கா முடிஞ்சு போச்சு மற்ற எல்லா வேலையும் தான் செய்யணும் ஆனா அவங்களுக்கு அங்கீகாரமே கிடையாது நேரத்தில் தான் அப்புறம் தான் புளாரன்ஸ் நைட்டிங்கேல் அவார்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப காலமா நினைச்சுட்டாங்க அது மீண்டும் கொண்டு வந்து ஏன்னா அங்கீகாரம் ஏன்னா அவங்கள மாதிரி உழைக்கிறவங்க யாரும் கிடையாது செவிலியர்கள் நர்ஸ் மாதிரி உழைக்கிறவங்க யாரும் கிடையாது அவ்வளவு உழைப்பு அதுக்கேற்ப அவங்களுக்கு அங்கீகாரம் நிச்சயமாக நாம் கொடுக்க வேண்டும் மரியாதை கொடுக்க வேண்டும் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் அந்த வகையில இங்கே பணியாற்றுகின்ற உங்களுக்கு மட்டுமில்லை இந்தியாவில் பணியாற்றுகின்ற அத்துணை செவிலியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்களை இந்த நேரத்தில் வேலை என்ன பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய உடற்பயிற்சி நடைபயிற்சி யோகா பயிற்சி யோகா என்பது மிக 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 நமக்கு எல்லாம் யோகா அதாவது யோகா என்பது இந்தியாவிலே கண்டுபிடித்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து பிறகு இந்தியாவுக்கு இறக்குமதி செய்திருக்கு நம்ம எல்லாம் அமெரிக்காவில நடந்து தான் இங்க நம்ம கடைபிடிப்போம் நேரடியா சொன்னால்தான் கண்டுக்க மாட்டோம் ஓ அமெரிக்கா கத்துக்கிறான் அங்க அவன் கடைபிடிக்கிறான் ஹார்வர்ட்ல இருக்கு யோகா ஜான்ஸ் ஹாப்கின்ஸ்ல யோகா ஸ்டான்போர்ட்ல யோகா அப்படி அப்ப சரி அவன் சொன்னா சரியா இருக்கும் அப்பதான் நம்ம அதை கண்டு கடைபிடித்து இருப்போம் நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் அதுலயும் குறிப்பாக சித்த மருத்துவம் என்பது நம்முடைய மருத்துவம் நம்முடைய பாரம்பரியம் நம்முடைய பழக்க வழக்கங்கள் பழக்க வழக்கம்னா என்ன நம்ம சாப்பாடு சாப்பிடுறது சித்த தான் நம்ம சாமி கும்பிடுறது சித்த மருத்துவம்தான் நம்முடைய பாரம்பரியம் சித்த மருத்துவம்தான் எல்லாமே சித்தாங்க இருக்கு அந்த காலத்துல எல்லாமே நம்ம வச்சுக்கிட்டு போனாங்க ஆனா அதை நம்ம பின்பற்று நான் இது ஒரு மருத்துவர் நவீன நான் சொல்றேன் மாடர்ன் மெடிசன் சித்தர்கள் அந்த காலத்துல விட்டு போனதுதான் அப்படியே சித்தர்கள் யோகா கொண்டாங்க சித்த யோகா இருக்கு ஆயுர்வேத இருக்கு அது எது நல்லது எது கேட்டது அதுல உள்ள நான் எல்லாமே ரெண்டுமே நல்லது எது இன்னும் நல்லதுன்னு அதுக்குள்ள நான் போக விரும்புறேன்

பிள்ளைங்க வளர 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 நல்ல ஆரோக்கியத்தை நல்ல ஒரு ஏன்னா யோகா என்பது உடல் மட்டும் கிடையாது மனது மன அமைதி மன வளர்ச்சி எல்லாமே ஒரு பக்கம் நடைபயிற்சி ஏன்னா இப்ப எல்லாம் ஏதோ ஒன்று கம்ப்யூட்டர் பார்த்து லேப்டாப் பார்த்து போனை பார்த்து அப்படியே உட்காந்துட்டு அந்த தான் நேராக கழனிக்கு போனோம் அங்க நிலத்துக்கு போனோம் அங்க போய் நடந்து போனோம் அங்கே நடந்து போய் அங்கே ஏற்றம் இருக்கும் ஏத்தத்துல போய் ஏத்தம் இறக்கி இறக்கி போய் இப்போ நீர் பாசத்து வரப்படலாம் போட்டு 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 பண்ணு இப்போ எதுவும் கிடையாது பைக் எடுத்துகிட்டு போகிறான் அங்கே போய் பட்டு அமுக தண்ணி விடுது மோட்டரில் அங்கே அங்கே எல்லாமே போட்டு இங்கே கண்ட்ரோல் பண்ணுறான் அதெல்லாம் அங்க இருக்கு பாசிட்டு நான் முடிஞ்சு போச்சு அவன் வீட்டுக்கு வந்துடுறான் சாங்க நாங்கண்ணா இருக்குது கடை இருக்குதா முடிச்சது என்ன கடை கடை காஸ்மாக கடைக்கு போகிறான் பார்க்குறான் முடிக்கிறான் வந்து தூங்குறான் அவரு அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் சிறு வயதிலே வருகிறது இதை தவிர்க்க வேண்டும் என்றால் நடைபயிற்சி உடற்பயிற்சி அதை தொடர்ந்து அதை செஞ்சிட்டு இருக்கணும் செஞ்சாதான் அதுல நமக்கு அதை ஒரு ஏன்னா இன்னொன்னு இந்தியா சுதந்திரம் அடைந்த நேரத்திலே வந்து அதாவது ஒரு ஆயுள் காலம் சராசரி ஆயுள் காலம் இந்தியாவில் முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு தான் இன்னைக்கு அது அறுபத்தொன்பது எழுபது வயசு ஆயிடுச்சு ஆனாலும் அதுக்கேற்ப எதிர் பிரச்சனைகள் இருக்கு எதிர் போன்ற என்னென்னா எங்க பார்த்தாலும் மனநிலை பிரச்சனை போயிடுச்சு கிட்னி பிரச்சனை வருது நிறைய நிறைய மாத்திரைகள் என்ன செய்யறதுல மாத்திரைகள் இருக்கு ஒரு பக்கம் டயபெட்டிஸ் இருக்கு ஒரு பக்கம் நிறைய பிரச்சனைகள் இப்படி எல்லாம் பன்முக பிரச்சனைகள்லாம் இருக்கு அதுல என்ன உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா காசு எங்கயா கடன் தான் வாங்கணும் யாராவது வீட்டுல காசு வச்சிருக்கீங்களா இல்ல ரெட்டியா யாரும் காசு வச்சிருக்க மாட்டாங்க திடீர்னு வரும் மாத்தி அமைக்கணும்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தடுப்பணும் அந்த காலத்துலயே சொல்ல சொல்லி வள்ளுவர்ல இருந்து எல்லாம் சொல்லி இருக்காங்க அதை கடைபிடிப்பது அது முக்கியமா அது செய்யறது யாருன்னா அரசாங்கம் கொள்கைகள் பல கொள்கைகள் கொண்டு வரணும் பிள்ளைகளுக்கு இளைஞர்களுக்கு பெண்களுக்கு அதை போல நல்ல ஒரு கட்டமை கட்டுமானங்கள் கட்டமைப்புகள் நடக்கிற இடம் நிறைய உருவாக்கணும் சைக்கிள் ஓட்டுற இடம் நிறைய உருவாக்கணும் பூங்காக்கள் நிறைய உருவாக்கணும் அது பழக்கமாக நிச்சயமா எல்லாம் வாக்கிங் போவாங்க காலையில் இல்ல மாலையில போவாங்க திண்டிவனம் என் சொந்த ஊர் அங்க பாத்தீங்கன்னா ஒரு ரயில்வே இடம் ரயில்வே இடம்னா அது கிட்டத்தட்ட ஒரு நாலு ஏக்கர் காடு பாம்பு கும்பு எல்லாம் உள்ள இருந்தது நான் ரொம்ப நாளாக பார்த்தேன் என்னடா இப்போ காடாக இருக்குது எதுக்கு எதுக்கிட்ட பயன்படுதுன்னு அப்புறம் நான் எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தோம் நடக்கல அப்புறம் அமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் தான் கூட்டு வச்சு சொன்னேன் நான் இது சுத்தப்படுத்தி ஒரு வாக்கிங் ட்ராக் சுற்றி போடுங்க சுத்தப்படுத்தி ஒரே மாசத்துல பண்ணாங்க சுத்தப்படுத்தி வாக்கிங் ட்ராக் போட்டாங்க அங்கே எனக்கு ஒரு நாள் காலையில போய் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பெண்கள் நடந்துட்டு இருக்கிறாங்க திண்டிவானத்தில் பெண்களை வீட்டு விட்டு வரப்பட்ட ஆனால் அந்த வாக்கிங் டிராக்ல பெண்கள் நாற்பது ஐம்பது பேர் காலையில மாலையில இன்னும் அதிகமாக நடந்துட்டு இருக்கிறாங்க அப்போ இருந்ததுன்னா பயன்படுத்துவாங்க இல்லை இன்னைக்கு வெளியில் போறதுக்கு இல்லை பயமா இருக்குது பிரச்சனை இருக்குது அவன் இப்படி பண்ணுவான் அவன் இப்படி பண்ணுவான் நல்ல பாதுகாப்பான கட்டமைப்புகளை அரசாங்கம் உருவாக்கணும் உருவாக்கணும் ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுன்னா அதுக்கு தீர்வு காண்றது இது முக்கியமான எவ்வளோ தீர்வுகள் இதெல்லாம் இது போன்ற ப்ரிவென்ஷன் ஏன்னா அது அரசாங்கத்தின் நாளைக்கு அப்புறம் பலு வந்து அதிகமாக இருக்கும் நிதி பலு அதிகமாக இருக்கும் எல்லாத்துக்கும் வந்து நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாது அதை தடுக்கிறது தான் அது முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும் ஏன்னா அதோட முடிச்சுக்கிற நான் எல்லாம் இப்போ நேரம் ஆயிடுச்சு நல்லா வெயில் வர நூத்தி அஞ்சு டிகிரி இதை பார்த்து படிச்சேன் பருவ காலம் அது பருவ காலத்துல நூத்தி அஞ்சு டிகிரி மதுரையிலையும் சிவகாசியில எப்படி நூத்தி எட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு காரணம் என்ன பருவநிலை மாற்றம் காலநிலை மாற்றம் கிளைமேட் என்னமோ அன்பு பண்ணி வந்தா குளோபல் வார்மிங்ளை இது எல்லாமே நீங்க தெரிஞ்சிக்கூடிய விஷயம் செய்தி இது அவசியம் நீங்க தெரிஞ்சுக்கணும் நாங்க இது முப்பது வருஷமா நாங்க பேசிக்கிறோம் நாங்க பேச தொடங்கின காலத்துல

இது மாத்தி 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 வந்துட்டு இருக்குது இன்னும் வரப்போகுது இன்னைக்கு ஏதோ ஒரு மழை பெய்யுது இன்னைக்கு ஏதோ மழை பெய்யுது எல்லாம் இருக்கு ஆனா ஐநா சபை நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள்ல மழை வரப்போகுது மழை நம்ம மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏதோ மழை பெய்யும் அதுக்கு என்ன செய்யணும்னு இன்னைக்கே நம்ம திட்டமிட்டோம் காலையில சொன்ன ஊடக நண்பர்கள் வந்தாங்க மீடியா வந்தாங்க அவங்க சொன்னேன் சொன்ன என்ன என்ன காவிரி குண்டார் திட்டம் ஆண்டு ஆண்டுதோறும் அவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்கு சமீபத்தில் கடந்த மாதம் காவிரியில் ஒரு நாள் ஒரு நாள்ல பதினேழு டிஎம்சி தண்ணி கடல்ல போச்சு ஒரு நாள்ல கடல்ல போச்சுன்னா என்னன்னு சொல்லுது மேட்டூர் அணை தொண்ணூத்தி மூணு டிஎம்சி கொள்ளலை கொண்ட மேட்டூர் அணைக்கு கீழே அந்த தண்ணியை தேக்கி வைக்கிற இடம் இல்லை இவங்க யாருமே அதை கட்டதான் பிரச்சனை அப்போ என்ன செய்யணும் அந்த தண்ணியெல்லாம் டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி இங்கே அங்கே அங்க கொண்டு போகணும் அதில் ஒரு திட்டம் தான் காவிரி குண்டார் திட்டம் கரூர் பக்கத்தில் அங்கே ஒரு தடுப்பணை கட்டி அங்கே தண்ணியை டைவர்ட் பண்ணி தெற்கை எடுத்துகிட்டு வரணும் தெற்குன்னா கரூர் மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் திருச்சியில் கொஞ்சம் புதுக்கோட்டையில் கொஞ்சம் மதுரை மாவட்டம் இணைச்சி வைகையில இருந்து இங்கே குண்டார் இங்கே தான் போகுது இந்த மாவட்டத்தில் வரப்போ பார்த்தா அர்ஜுனா ஆறுன்னு ஒன்று இருக்குது

இதை உடனடியாக செய்தால்தான் நம் சந்ததியர்கள் இங்கே வாழ முடியும் இருக்கு வாழ முடியும் அவ்வளவுதான் சந்தோஷமா வாழ முடியல வாழ முடியும் அதுக்கே பிரச்சனை வரப்போகுது இருக்கிற தண்ணிய நம்ம இப்ப அங்க அங்க திட்டங்கள் போட்டு பண்ணணும் மேகமலை வெள்ளிமலை அங்கிருந்தா வைகை அணை வருது உருவாகுது இப்ப வைகையில தண்ணி வரதில்ல அதுக்கு என்ன காரணம் தெரியுமா யாராவது மேகமலை வெள்ளிமலையில் ஒன்றரை லட்சம் ஏக்கரை வந்து காடை அழிச்சுக்கிட்டு டி எஸ்டேட் போட்டாங்க ஒன்றரை லட்சம் ஏக்கர் காடு அழிச்சு டி எஸ்டேட் யாரு ஒரு நாலஞ்சு பேர் தான் வச்சிருக்காங்க ஆனா பாதிப்பு யாருக்கு தான் பாதிப்பு அதனால்தான் இந்த காடுகள்லாம் நம்ம வளர்க்கணும் தண்ணியை சேமிக்கணும் தாமிரபரணியில தண்ணி போகுது பன்னெண்டு டிஎம்சி பதிமூணு டிஎம்சி போகுது ஆண்டுதோறும் தோறும் அதை இன்னும் கொஞ்சம் வடக்கில் எடுத்து போகலாம் இதெல்லாம் நிறைய செய்யலாம் செய்யறதுக்கு மனசு இருக்குது அதிகாரம் தான் இல்லை அதிகாரம் இருக்கிறாங்க செய்ய மாட்டாங்க காரணம் அவளுக்கு செய்ய தெரியல தெரியல அவ்வளவு ஒரே வார்த்தையில முடிச்சு இதெல்லாம் நீங்கள் மனதிலே கொள்ளுங்கள் நிச்சயமாக இங்க இந்த மாவட்டத்து மக்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவர் மருத்துவர் மகேந்திர சேகர் அவர்கள் நல்ல வசதைகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் அவர் சேவை செய்து கொண்டிருக்கின்றார் அந்த வகையிலே இங்கே நாங்கள் எல்லாம் மருத்துவர் கே என் ரெட்டி அவர்களும் சரி மேடையில் உள்ள அத்தனை பேரும் மனோஜ் ஜெயஸ்வால் அவர்கள் இங்கே வாரணாசியிலிருந்து வந்திருக்கிறார் அவர் மட்டுமில்ல அவங்க கூட எல்லாம் வந்திருக்கிறாங்க நானும் சமீபத்தில் வாரணாசி வாரணாசி போயிருந்தேன் நம்முடைய பிரதமர் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்கிறதுக்காக நாங்கள் போயிருந்தானு போயிட்டு அப்படியே எல்லாம் ஒன்னா எல்லாம் பேசிட்டு எல்லாம் ஒன்னா வெளியில வந்தோம் அப்புறம் என்ன தான் பார்த்தேன் நினைக்கிறேன் அப்படின்னா நான் அதுக்குள்ளே நான் முடிச்சுட்டு தான் அப்படிங்க பாம்பே போயிட்டு நான் கேட்குறேன் நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி இன்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்தி வருகிறார்கள் இந்தியாவிலேயே மோஸ்ட் சீனியர் சீனியர் யார் பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருந்தார் மிக மூத்த அரசியல் தலைவர் அவர் ஐயாவை கேட்ட அரசியல் தலைவர் எல்லாம் சொல்லாதே என்ன ஒரு போராளின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து வாழ்க்கையம் போராட்டம் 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 பட்டு எதுக்கு போராட்டம் சமூக நீதிக்கு போராட்டம் தண்ணிக்காக போராட்டம் நீர் மேலாண்மைக்காக போராட்டம் கல்விக்காக போராட்டம் மது ஒழிப்புக்காக போராட்டம் புகையிலை சம்பந்தமாக எதிர்ப்பு போராட்டம் இப்படி எல்லா வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறது வழி நடத்தி கொண்டிருக்கின்றார் அவருடைய மனோஜ் ஜெய்ஸ்வால் அவர்கள் வாங்க நீங்க யூபி வாங்க பீகார் வாங்க மத்திய பிரதேஷ்லாம் வாங்க நம்ம எல்லாம் அங்கே கட்சி நல்லா பண்ணலான்னு நிச்சயமா போவோம் அங்கெல்லாம் போவோம் இன்னொன்று ஏகே மூர்த்தி அப்போ வந்து எம்பி ஆறு நேரத்தில் டெல்லியில் அங்கே முன்சி கார்ப்பரேஷன் எலெக்ஷனில் போட்டியிட்டோம்

To come for this wonderful function, thank you, thank you for coming all the way uh, for this uh, wonderful function. And uh, once again, I would like to thank Sir Dr. K. N. Reddy Sir and all the other dignitaries on the dais for coming to this wonderful function for the inauguration of Madi Multi Speciality Hospital, to serving the needs of the people of. நாட் ஓன் திஸ் டிஸ்ட்ரிக் பட் அண்டர் த்ரீ ஃபோர் டிஸ்டிக்ஸ் அரௌண்ட் ஏன்னா இங்கே இருக்கிற கேத் லேப் என்பது அந்த ஆப்ரேஷன் பண்ணுறது இன்டர்வென்ஷனல் ஸ்டென்த் எல்லாம் வைப்பாங்கல்ல அந்த கேத் லேப் என்பது இப்போ அவங்க ஆரம்பித்தப்போ முதல் முதல் இங்கே வேறு எங்கேயுமே கிடையாது மதுரையில் விட்டால வேறு எங்கேயுமே இல்லை இப்போ தான் ஏதோ ஒரு திருநெல்வேலியில் திருநெல்வேலியில் வந்துருக்குங்களா திருநெல்வேலி இருக்கு அவ்வளோதான் இப்போ இப்போ கடையோ தொராசிக்கு ஓப்பன் ஆர்ட் பைபாஸ் சர்ஜரி சர்ஜரினா சொல்லுவாங்கல்ல பைபாஸ் அது கார்டியோ தொராசிக் சர்ஜரி சர்ஜரி பண்ணும் அது வந்து இப்ப இவ அது வந்து மதுரையை விட்டா அவர் எங்கேயுமே கிடையாது மதுரையிலே ரெண்டு ரெண்டு மூணு பண்ணுவாங்க அவ்வளவுதான் அதெல்லாம் நீங்க எல்லாம் பயன்படுத்தி சும்மா நிறைய டிஸ்கவுண்ட் கொடுப்பாரு யாரும் இல்ல இங்க செய்யறதுக்கு யாரும் இல்ல நேரத்துல நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மருத்துவர் நமக்கு இங்க எல்லாம் கிடைச்சிருக்காரு நம்ம கிடைச்சிருக்கிற அவர்களுடைய சேவைகளை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வரைய தந்ததில் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அவருடைய அவருடன் அவர் சார்ந்த அவருடைய குடும்பம் அவருடைய குழுமம் அத்தனை பேரும் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் அவருடைய அவங்களுக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களோடு நன்றியோடு அமர்கின்றேன்